குரோம்பேட்டை வைஷ்ணவ கல்லூரி சுரங்கப்பாலம் அமைக்க கோரி போராட்டம். குரோம்பேட்டையில் வைஷ்ணவ கல்லூரி அருகே சுரங்க ரயில் பாலம் அமைக்க கோரி பொதுமக்கள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. குரோம்பேட்டை ராதாநகர் வைஷ்ணவா கல்லூரி ரயில்வே கேட்டுகளுக்கு கிழக்கு பகுதியில் சுமார் மூன்று லட்சம் ஏழை எளிய நடுத்தர மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களின் பயன்பாட்டிற்காக இயக்கப்பட்டு வந்த அரசு பேருந்து ரயில்வே கேட்டுகளை காரணம் சொல்லி நிறுத்தப்பட்டுவிட்டது. இதனால் இம்மக்கள் தனியார் வாகனங்களை நம்பியுள்ளனர். தினமும் குறிப்பிட்ட தொகையை செலவழிக்கும் நிலை உள்ளது. அது மட்டுமல்லாமல் ரயில் தண்டவாளத்தை கடக்கும்போது பல உயிர்கள் பலியாகின்றன. இவைகளை தவிர்க்க வைஷ்ணவா கல்லூரி ரயில்வே கேட்டில் அரசு பேருந்து சென்று வரும் வகையில் சுரங்கப்பாதை அமைக்க வலியுறுத்தி குடியிருப்போர் சங்கங்களின் இணைப்பு மையம் சார்பில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் அனைத்து மட்டத்திலும் கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ரூபாய் அறுபது கோடியில் கனரக இருவழி சுரங்கப்பாதை அமைக்க திட்டம் தயாரிக்கப்பட்டது. இந்த திட்டம் அமல்படுத்துவது குறித்து கேட்டபோது ராதாநகர் சுரங்கப்பாதை பணி முடிந்தவுடன் இந்த வேலை தொடங்கப்படும் என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் இதுகுறித்து இணைப்பு மைய செயலாளர் முருகையன் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்டதற்கு இந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளதாக எழுத்துப்பூர்வமாக மண்டல பொறியாளர் தெரிவித்துள்ளார். இத்திட்டம் கைவிடப்பட்டால் சுமார் மூன்று லட்சம் மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக அமையும். இதை கைவிடக்கூடாது, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு திட்டத்தின்படி அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி குடியிருப்போர் சங்க இணைப்பு மைய தலைவர் ஸ்ரீதர், செயலாளர் முருகையன், சமூக ஆர்வலர் டேவிட் மனோகரன் தலைமையில் சுமார் நூறு பேருக்கு மேல் திரண்டு கண்டன கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மண்டல பொறியாளர் அலுவலகத்தின் முன்பாக நடந்த இந்த போராட்டத்தின் முடிவில் உதவி மண்டல பொறியாளரை சந்தித்து திட்டத்தை கைவிடக்கூடாது, செயல்படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் மக்களை திரட்டி போராட்டம் மேற்கொள்ளப்படும் என்று கூறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிட்லப்பாக்கம் இணைப்பு சங்கத்தின் விஸ்வநாதன், சர்வமங்களா நகர் சங்க செயலாளர் ரவி கலந்து கொண்டனர். மற்றும் இரண்டு மூன்று நல சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
சங்கங்களின் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக. சங்கங்களின் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக. தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையே, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையே, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையே, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வரி செலுத்தும் மக்களை, வரி செலுத்தும் மக்களை, வரி செலுத்தும் மக்களை, வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில், வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில், வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில் இரண்டாயிரத்தி பதினாலு திட்ட அறிக்கைப்படி, இரண்டாயிரத்தி பதினாலு திட்ட அறிக்கைப்படி, இரண்டாயிரத்தி பதினாலு திட்ட அறிக்கைப்படி, இரண்டாயிரத்தி பதினாலு திட்ட அறிக்கைப்படி கனரக வாகனங்கள் சென்று வருவதில், கனரக வாகனங்கள் சென்று வருவதில், கனரக வாகனங்கள் சென்று வரும் வகையில், கனரக வாகனம் சென்று வருவதில் சுரங்க பாதை அமைத்திட, சுரங்க பாதை அமைத்திட, சுரங்க பாதை அமைத்திட, சுரங்க பாதை அமைத்திட நடவடிக்கை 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 நடவடிக்கை. மூன்று லட்சம் மக்களின், மூன்று லட்சம் மக்களின், மூன்று லட்சம் மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற
மூன்று லட்சம் மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற
வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில் வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில் கனரக வாகன போக்குவரத்துக்கு
வாழ்வாதாரத்தை காப்பாற்ற கனரக
கனரக வாகன போக்குவரத்துக்கு
போக்குவரத்துக்கு இரு வழி சுரங்க பாதை
இரு வழி சுரங்க பாதை இரு வழி சுரங்க பாதை
இரு வழி சுரங்க பாதை அமைக்க நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை.
அமைக்க நடவடிக்கை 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 இரண்டாயிரத்தி பதினாலில்
இரண்டாயிரத்தி பதினாலில்
சுரங்க பாதை அமைக்கும்
சுரங்கப்பாதை அமைக்கும்
திட்டம் சாத்தியம் என்ற
திட்டம் சாத்தியம் என்ற
திட்டம் சாத்தியம் என்ற நிலை மாறி தற்போது சாத்தியமில்லை தற்போது சாத்தியமில்லை என்பதன் மர்மம் என்ன என்பதன் மர்மம் என்ன மாற்றத்துக்கான காரணம் என்ன மாற்றத்துக்கான காரணம் என்ன ஆக்கிரமிப்பு ஆக்கிரமித்துள்ள அரசு நிலத்தை ஆக்கிரமித்துள்ள அரசு நிலத்தை கையகப்படுத்தினால் சாத்தியமே கையகப்படுத்தினால் சாத்தியமே அரசு நிலத்தை கையகப்படுத்தி அரசு நிலத்தை கையகப்படுத்தி திட்டத்தை நிறைவேற்ற திட்டத்தை
திட்டம் சாத்தியம் என்ற நிலை மாறி தற்போது சாத்தியமில்லை தற்போது சாத்தியமில்லை என்பதன் மர்மம் என்ன? என்பதன் மர்மம் என்ன? மாற்றத்துக்கான காரணம் என்ன? மாற்றத்துக்கான காரணம் என்ன? ஆக்கிரமித்த அரசு நிலத்தை ஆக்கிரமித்த அரசு நிலத்தை கையகப்படுத்தினால் சாத்தியமே. கையகப்படுத்தினால் சாத்தியமே. அரசு நிலத்தை கையகப்படுத்தி அரசு நிலத்தை கையகப்படுத்தி திட்டத்தை நிறைவேற்ற.
கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மக்கள் கிழக்கு மேற்கு இணைக்கப்படாமல் இன்று மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனையை தெளிவுபடுத்துங்கள். ஒரு திட்ட அறிக்கை இது சாத்தியம் என்று சொல்லுகிறது. திடீரென்று ஒரு திட்ட அறிக்கை அது சாத்தியம் இல்லை என்று சொல்கிறது. அப்படி என்று சொன்னால் திட்டம் மக்களுக்கான திட்டமா இல்லை வேறு ஏதாவது திட்டமா? இன்று மக்கள் சென்று வர இங்கு ஐம்பத்தி ரெண்டு இ என்ற பஸ் இருந்தது. இன்றைக்கு அந்த பஸ் நிறுத்தப்பட்டுள்ளது. ஒரு பேருந்து வசதி இல்லாமல் மக்கள் அவதிப்படுகிறார்கள். வண்டி நிறுத்துவதற்கு கூட குரோம்பேட்டையில் இடம் இல்லை. அப்படின்னு சொன்னா ஒரு பேருந்து வசதியே எந்த வசதியும் இல்லாமல் மக்கள் எப்படி வாழ்வார்கள்? அதற்கு தீர்வு காண வேண்டும். தொடர்ச்சியான போராட்டங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் போராட்டத்தில் சிட்லப்பாக்கம் மக்களும் இணைவார்கள், இணைந்து போராடுவார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி
வணக்கம். இந்த ரயில்வே பாலம் ஏன், எதற்காக என்று பொதுமக்களிடையே வெகு நாளாக ஒரு பெரும்புகழ் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த ப்ராஜெக்ட் வயது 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 கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது செயலில்லை, செய்ய முடியாத போது மற்றொருவர் வந்து நிறைவேற்றி இது மூன்று லட்சம் மக்களை போக்குவரத்து நம்பி எல்லோரும் ஆட்டோவை பிடித்து வாழ
நம்மளுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து இடம் இல்லை, கவர்மெண்ட் இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து இந்த முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்து ராதாநகர் பகுதி மக்கள் வந்து இங்கே வைஷ்ணவா காலேஜுக்கும் சப்வே வேணும், ராதாநகருக்கும் சப்வே வேணும்னு கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது ஜிஎஸ்டி சாலையில் வந்து பெரிய பெரிய பில்டிங்க்கு கவர்மெண்ட் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சிஎம்டிஏ பல்லாவரம் நகராட்சி வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் நினச்சிருந்ததுன்னா இந்த இடத்த எல்லாம் பிளாக் பண்ணி இங்கே எந்த பில்டிங்க்கும் பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அதை கையகப்படுத்திருக்கலாம். இப்போவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து சிஎம்ஆர்எல் வந்து சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம் ஹைரோட், அதுதான் இருக்கிறதுல பாசஸ்ட் ஏரியா. அந்த இடத்துல எல்லாம் வந்து பெரிய பில்டிங்ஸ் மூணு நாலு ஃப்ளோர் பில்டிங் மால் எல்லாத்தையும் கையகப்படுத்துறாங்க ஃபுல்லாக காம்பன்சேஷன் கொடுத்து. அப்படி இருக்கும்போது இந்த ஏன் வந்து ஹைவேஸ் வந்து இந்த இடத்துல ஜிஎஸ்டி ரோட்ல இங்க இருக்க பில்டிங்ஸ் எல்லாம் சப்வேக்கு வேணும் அப்படின்னு சொல்லி காம்பன்சேஷன் கொடுத்து கையகப்படுத்தி அதை இந்த சப்வே வந்து இம்மீடியட்டா கம்ப்ளீட் பண்ணணும். அந்த ப்ராஜெக்டை கவர்மெண்ட் நினச்சா இது முடியும், அதை இம்மீடியட்டா செய்வாங்கன்னு நான் நம்புறோம்.
அரசாங்கம் வந்து இதை நினைச்சு நினைச்சு பார்க்கணும். மக்களுக்கான ப்ராஜெக்ட் வேணுமா இல்லை தனியாருக்காக ப்ராஜெக்டை தாரவாக்கணுமான்னு அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் கைவிடப்படுதுன்னா இது வந்து இங்கே வர நம்ம ஜிஎஸ்டி ரோட்ல வணிக வளாகங்கள் வருவதற்கு முன்பு இல்லது வருவ வருவதற்கு பின் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து தான் இந்த அரசாங்கம் வேலை பண்ணுது. இது மக்களுக்கான ப்ராஜெக்டை கொண்டு வர்றதுக்கு மக்கள் எல்லோரும் எழுச்சியோடு போராடணும்னு இந்த இணைப்பு மையம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போது மத்திய அமைச்சராக இருந்த திரு டி ஆர் பாலு, வேலு, பாமகவை சேர்ந்த வேலு இணை அமைச்சர் ரயில்வே துறை இருவரும் இங்கே வந்த பொழுது இணைப்பு மையம் சார்பிலே கடிதம் கொடுத்து இதில் அரசு பேருந்து சென்று வரும் வகையிலே சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தோம். அதை ஏற்றுக்கொண்ட திரு டி ஆர் பாலு அவர்கள் வேலு அவர்களுக்கு என் என் எப்போ இது வந்து என்னோட தொகுதியில் வர்றதுனால இதை நீங்க கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபார்வர்ட் பண்ணிட்டு இந்த காப்பியை நமக்கு அனுப்பிச்சார். அது முதல் நம்ம தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டே வருகிறோம். நம்ம நடவடிக்கை நம்ம இந்த நடவடிக்கை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பல்லாவரம் நகராட்சி சார்பிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரசு பேருந்து சென்று வரும் வகையிலே சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றி நெடுஞ்சாலைத்துறைக்கு அனுப்பப்பட்டது. நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறை சார்பிலே நெடுஞ்சாலைத்துறை செயலாளர், தலைமை பொறியாளர், ரயில்வே துறை தலைமை பொறியாளர் ஆகியோர் வந்து இடத்தை பார்வையிட்டு அந்த ப்ராஜெக்டை ரெடி பண்ணி அறுபது கோடி ரூபாய் எஸ்டிமேட்டில் அந்த ப்ராஜெக்டை பார்வை தயாரித்தாங்க. அதன் பிறகு நாம் அனைத்து பிரச்சனைகளையும் தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை முறை மன்றம் மன்றத்துக்கு எடுத்து சென்றோம். அப்பொழுது அங்கே அந்த நடுவர் அவர்களுக்கும் நகராட்சி சார்பில் என்ன அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது என்று சொன்னால், ராதாநகர் சுரங்கப்பாதை பணி முடிந்த பிறகு ராதாநகர் பாதை சுரங்கப்பாதை பணி முடிந்த பிறகு வைஷ்ணவ கல்லூரி சுரங்கப்பாதை பணி எடுக்கப்படும் எடுத்துக்கொள்ளப்படும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் இருபத்தொன்னு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்று தாம்பரம் ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒரு கூட்டம், கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நாம் இணைப்பு மையமும் வியாபாரிகள் சங்கமும் அங்கே அரசு பேருந்து சென்று வரும் வகையில் அப்போ சுரங்கப்பாதை வேண்டும் என்ற அவசியம் குறித்து வலியுறுத்தி பேசப்பட்டது. அதை தொடர்ந்து பல்வேறு முயற்சிகள், அதாவது அதை தொடர்ந்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னைக்கு தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், சிறப்பு அலுவலர், முதன்மை தனிப்பிரிவு ஆணையர், நகராட்சி நிர்வாகம் போன்றவருக்கு கடிதம் கொடுக்கப்பட்டது. அதற்கு முன்பாக இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கு அப்போது முதல்வராக இருந்த மாண்புமிகு எடப்பாடி அவர்களுக்கு கடிதம் கொடுக்கப்பட்டது. வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இணைப்பு மையம் வாழ்கவே, இணைப்பு மையம் வாழ்கவே, நல சங்கங்கள் வாழ்கவே, நல சங்கங்கள் வாழ்கவே. இணைப்பு மைய ஒற்றுமை, இணைப்பு மைய ஒற்றுமை. ஓங்க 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 ஓங்க. நல சங்கங்களின் ஒற்றுமை, நல சங்கங்களின் ஒற்றுமை. ஓங்க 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 ஓங்க. தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை, தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வரி செலுத்தும் மக்களை, வரி செலுத்தும் மக்களை, வரி செலுத்தும் மக்களை, வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
ராதாநகர் சுரங்கப்பாதை நடந்துட்டு இருக்குது, அது முடிஞ்ச உடனே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு இருக்கு. எல்லாமே இருக்கு எங்கள்கிட்ட ரெக்கார்டு. இப்போ அதுக்கப்புறம் தொடர்ந்து லெட்டர் கொடுத்துட்டே தான் சார் இருக்கோம். உங்க உங்க சிஏ கிட்டத்தட்ட பல முறை நாங்கள் பார்த்துட்டோம். அது வந்து அவங்க பண்ற பண்ணி இப்போ கடைசியில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஆர்டிஐ ஃபைல் பண்ணியிருந்தேன். எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த ஸ்கீம் ரிப்போர்ட்டு ப்ளஸ்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.